இன்றைக்கி ஏழாவது வார வெற்றிலை தீபங்க. நல்லபடியாக எந்த ஒரு தங்கு தடை இல்லாமல் நம்மளுக்கு தீபம் ஏற்றிக்கிட்டே வரேன். ஒரு வாரம் கூட நான் இன்னமும் மிஸ் பண்ணலைங்க. இது ஏழாவது வார வெற்றிலை தீபங்க. ஒரு ஒரு சமயம் மிஸ் ஆகும் இல்லைங்களா, எனக்கு மிஸ் ஆகாமல் வந்துருச்சுங்க எப்படியோ. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா அம்மன்கள் நிறைய மார்கள் இருக்காங்க. ஸோ அதுக்காக அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வேப்பிலை வேணும் இல்லைங்களா. ஆடி வச்சதுலேருந்து வேப்ப வாசனையே நம்ம வீட்டில் கிடையாது. மூணாவது வாரம் தான் நம்ம வீட்டுக்கு வேப்பிலை வரணுன்ட்டு இருக்கோம் என்னமோ, மூணாவது வாரம் தான் வந்தது. நம்ம தெருவில் பார்த்திங்கன்னா அஞ்சு வேப்ப மரம் இருக்குது. இருந்தாலும் எல்லாமே ஹைட் ஹைட்டாக இருக்கிறதால பறிக்க முடியல. அப்புறம் எப்படியோ ஒன்று வேறு ஒரு ஸ்ட்ரீட்டில் போயிட்டு பறிச்சுட்டு வந்திருந்தோம். பறிச்சுட்டு வந்தோடனே வே நைட்டே கழுவி வச்சுட்டேன். நைட்டில் தான் பறிச்சுட்டு வந்தேன் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் போல். எடுத்துகிட்டு வந்தோடனே கழுவி ஃப்ரிட்ஜில் கவரில் போட்டு வச்சுட்டேன். அது அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை காலையில் எடுத்து எல்லா அம்மன்களுக்கும் ஃபஸ்ட்டு அலங்காரம் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு பையனை சாப்பாடு கட்டி ஸ்கூலுக்கு அனுப்பிச்ச பிறகு அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு வேலையும் இல்லை இல்லைங்களா. வீடை பெருக்கி தொடச்சிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு படங்களுக்கு எல்லாருமே பூ மாற்றிட்டு, மார்னிங் என்னால் எப்போவும் விளக்கு ஏற்ற முடியாது. எப்பயாச்சும் ஒரு வாரம் தான் ரேர். பையன் வீட்டில் இருந்தானா ஏற்றலாம், ஸ்கூலுக்கு போயிருந்தானா ஒர்க்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் வேப்பிலை வச்சுட்டு போன வாரம் தான் வந்து ஆறாவது வாரம் இல்லைங்களா, அப்போ தான் நம்ம அபிஷேகம் பண்ணியிருந்தோம் முருகருக்கு. இந்த வாரம் அபிஷேகம்லாம் பண்ணலை, அவரை எடுத்தும் வைக்கல. இனிமேட்டு தான் எடுத்து வைக்கணும். இன்றைக்கி பூஜை முடிச்சுட்டு எடுத்து வச்சுருவேன். இதோட ஒன்பதாவது வாரத்தோட என்னுடைய வெற்றிலை தீபத்தை முடிச்சுக்கலான்ட்டு இருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இப்போது வரலட்சுமி நோன்பு வருது இல்லைங்களா, எட்டாந்தேதி எட்டாம் மாதம். இந்த வரலட்சுமி நோன்பு வந்து நம்ம வீட்டில் பெரிய கலசம் வைப்போம். எப்போவுமே பெரிய கலசம் தான் நான் வைப்பேன். ஸ்டார்டிங்கில் தான் சின்ன கலசம் வச்சுருந்தேன். இது வந்து எங்கள் மாமியார் வீட்டு முறை கிடையாது, நானாக எடுத்துக்கிட்ட பூஜை தான் இது. வரலட்சுமி நோன்புன்றது யார் வேணாலும் செய்யலாம். எக்காரணத்தை கொண்டும் வந்து நிறுத்தக்கூடாது. நிறுத்துறதா இருந்தாக்கா நம்ம வீட்டில் கும்பிட முடியாத ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா கோவிலில் போயிட்டு ஒரு அஞ்சு சுமங்கலிக்கோ இல்லை மூணு சுமங்கலிக்கோ, அதாவது நம்ம கண்டினியூவில் இருந்தால் மட்டும் சுமங்கலிக்கு நம்ம ப்ளவுஸ் பிட்டோ இல்லை வளையல் அந்த மாதிரி செட் ஆஃப் வச்சு கொடுத்துர்லாம். இது பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுக்கு வருது. நான் போன வாரம் போன வருஷம் பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு ப்ளவுஸ் பிட் வச்சுருந்தேன் நான். இந்த வருஷம் என்னால் முடியல. என்னுடைய மொபைல் வேறு மொபைலில் நான் வீடியோஸ் கவரேஜ் பண்ணியிருப்பேன். நான் யூடியூப் சேனல் இப்போ தானே ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் என்னுடைய வீடியோஸ் எதுவுமே இதில் அப்லோட் பண்ணல. ப்ளஸ் அதிலும் பார்த்திங்கன்னா டிஸ்பிளே கிடையாது. ஸோ அதனால தான் நான் அப்லோட் பண்ணல. இப்போ வெற்றிலை தீபம் எப்படி நான் அரேஞ்ச் பண்ணுறேன்றதை பாருங்கள். என்னுடைய ஸ்டைலில் எனக்கு தெரிஞ்ச விதத்தில் தான் நான் பண்ணுறேன். வெத்தலை எப்போவுமே வந்து ஒன்று ப்ராடாகவும் ஒன்று ஸ்மாலாகவும் எப்போவுமே அப்படி தான் வரும். கொஞ்சம் பெருசாக அகலமாக அதே மாதிரி வரும்ன்ட்டு நம்ம எதிர்பார்க்க முடியாது இல்லைங்களா. எப்படி வருதோ நல்ல வெத்தலையை எடுத்துக்கிட்டால் போதும். அதாவது எப்படின்னா ஒரு கிழிஞ்சு போயோ இல்லை காஞ்சி உள்ளே வெளியில் பார்க்க ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஓட்டை இல்லை காஞ்சி போயிட்டு இருக்கும் இல்லைங்களா. அது மாதிரி இருந்ததுன்னா வேண்டாம். ஒரே மாதிரியான ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. நான் வாங்கிட்டு வந்த உடனே கழுவி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்ருந்தேன். இது பார்த்திங்கன்னா நான் ஒரு நாள் முன்னாடியே வாங்கிட்டு வந்துட்டுருவேன். பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி எனக்கு கடைகளை தேடி பார்த்தேன். சரி கொஞ்சம் ஒன்று சின்னது ஒன்று பெருசாக தான். என்கிட்ட வந்து தாம்பூலத்தட்டு கொஞ்சம் சின்ன சைஸில் தான் இருக்குது. ஸோ அதனால் இதுக்கு கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து சர்க்குணம் நம்ம மார்பிள் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் தான் நான் போட்டிருந்தேன். இப்போ தான் நான் தட்டில் தாம்பூலத்தட்டில் போடுறேன். சரின்னு சொல்லிட்டு இது ஃபுல்லாகவே அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். அந்த காம்பு எல்லாமே கிள்ளிடணும். நடுவில் வந்து சந்தனம், அதாவது மஞ்சள் மிக்ஸ், நான் ம மஞ்சள் மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதில் வந்து சந்தனம் மிக்ஸ் பண்ணிக்குவேன். வாசனைக்காக நம்ம வந்து பன்னீர் சேர்த்திக்கலாம், ஜவ்வாது அந்த மாதிரியான வாசனை திரவியங்கள் சேர்த்திக்கலாம். தண்ணிக்கு பதிலாக நீங்கள் ரோஸ் வாட்டர் கூட அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்மெல்லாக தான் இருக்கும், ஒன்றும் அது ஒன்றும் இதுவாகாது. எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். ஏன்னா மஞ்சள் நம்ம கொஞ்ச நேரத்து இப்போ மட்டும் தானே நம்ம யூஸ் பண்ணுவோம், ரெகுலராக யூஸ் பண்ண போகிறது கிடையாது இல்லைங்களா. ஸோ அதனால் கொஞ்சோண்டு தான் நான் கலந்துக்கிட்டேன். அதே மாதிரி நம்ம வைக்கும்போது இந்த சுண்டு விரலுக்கு பக்கத்து விரல் இருக்குது இல்லைங்களா, மோதிர விரல், அதில் தான் நம்ம குங்குமம் வைக்கணும். விபூதியாக இருந்தாலும் அதில் தான் வைக்கணும். ஆள்காட்டி விரலில், அதாவது கட்டை விரலில் நம்ம வைக்கக்கூடாது. கட்டை விரலில் விபூதி வச்சா தீராத நோய் வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புஸ்தகத்தில் நான் படிச்சிருந்தேன். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா குங்குமம் வந்து இந்த விரலில் தான் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். அதையே நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு மெதுவாக வச்சு எடுத்துடணும். நிதானம் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம சாமிக்கிட்ட இருக்கும்போது அவசர அவசரையாக செய்யக்கூடாது இல்லைங்களா, நிதானமாக தான் செய்யணும். அந்த மாதிரி காம்பு எல்லாத்தையும் கிள்ளிட்டு தாம்பூலத்தட்டில் நான் ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு நடுவில் வேல் வச்சுருந்தேன். நடுவில் வேல் வச்சுட்டு அரேஞ்ச் பண்ணோடனே ரொம்ப அழகாக இருந்தது. அதுவும் நான் வந்து இந்த வாட்டி வந்து அகல் வந்து குட்டி குட்டி அகலில் போட்டிருந்தேன். இது ஆல்ரெடி நான் வாங்கி வச்ச அகல் தான். ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப பெரிய அகலாக இருந்தது. இது வந்து ரொம்ப குட்டி அழகாக அகல் இருந்தது, பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ நம்ம முருகர்கிட்ட வச்சு எப்படி இருக்குன்றதை நம்ம செக் பண்ணிக்கலாம் வாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த காம்பு எல்லாத்தையும் வந்து அந்த அகல்லையே போட்டுட்டேன். நான் நெய் விடலை, நல்லெண்ணெய் இருக்குது இல்லைங்களா, விளக்குக்குன்ட்டு தீப எண்ணெய், அந்த எண்ணெய் தான் ஊற்றிருந்தேன். எனக்கு தெரிஞ்சப்பில் நம்ம வீட்டு முருகரை ரொம்ப சிம்பிளாக அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுட்டேன். அதே மாதிரி வெற்றிலை தீபமும் போட்டுட்டேன். உங்களுக்கும் சொல்லி கொடுத்துட்டேன். எப்படி இருக்குன்றதை நீங்கள் தான் சொல்லணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ச மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்டயும் சொல்லி சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். அதுவும் இல்லாமல் இந்த பாப்பா பார்த்திங்கன்னா நம்ம பாப்பா தான் அழகாக நான் வந்து இதை மாற்றிருக்கேன், ஏஐ மூலமாக இதை மாற்றிருக்கேன். அடுத்த ஒரு வரலட்சுமி பூஜைலாம் நம்ம சந்திப்போம். நம்ம வீட்டில் கலசம் வைப்போம். ரொம்ப அழகாக அம்மனை அழைச்சி வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வருவோம். பாருங்கள், மிஸ் பண்ணாமல் கைஸ். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.